நம்ம solar சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய நம்மளோட சூரியன், ஐ மீன் நம்ம சூரியனே ஒரு நட்சத்திரம் தான். இதே மாதிரி நம்மளுடைய யூனிவர்ஸ்லையும் நம்மளுடைய கேலக்சிலையும் ஏகப்பட்ட கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுடைய எண்டு, ஐ மீன் முடிவு அப்படிங்கிறது சூப்பர் நோவாவா வெடிச்சு சிதறும். அதோடைய வெடிப்பு அப்படிங்கிறது மிக பிரம்மாண்டமா பிரகாசமா இருக்கும். யூனிவர்ஸோடைய பாதி தூரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கூட இந்த மாதிரி supernova வெடிச்சு சிதறி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால டிடெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு கூட சொல்றாங்க. ஆனா இப்படி நடக்கக்கூடிய இந்த நிகழ்வை பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான விஷயம். சொல்ல போனா இப்படி ஒரு நட்சத்திரம் வெடிச்சு சிதற போகுது அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இருக்க இந்த சூழல்ல எல்லா நட்சத்திரங்களும் இந்த மாதிரி மிக பிரம்மாண்டமா அதிக பிரைட்னஸோ வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு supernova வெடிச்சு சிதறும் அப்படின்னு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்ல மாட்டாங்க. சில நட்சத்திரங்கள் இந்த மாதிரி பிரம்மாண்டமா supernova வெடிச்சு சிதறதுக்கு பதிலாக கம்மியான வெளிச்சத்தை வெளிப்படுத்துற அளவுக்கு அப்பப்போ வெடிச்சு சிதறுமா, இதை ரிகரண்ட் nova அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்லுவாங்க. இது கூட கொஞ்சம் ரேரான ஒரு நிகழ்வு தான். ஆனா இன்னும் சில மாசங்கள் இந்த வருஷத்தோடைய எண்டுக்குள்ள அப்படி ஒரு நட்சத்திரம் வெடிச்சு சிதற போதான். அந்த நட்சத்திரம் வெடிச்சு சிதறதை நம்மளால பார்க்க முடியுமா? அப்படி வெடிச்சு சிதற நட்சத்திரத்தினால நம்ம பூமிக்கு ஏதாச்சும் ஆபத்து வருமா? இப்படி பல கேள்விகள் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் எது, அதை பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுசா தெரிஞ்சுக்க போறோம். நம்ம Sekar Vision சேனலுக்கு தான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதே மாதிரியான space சம்பந்தமான விஷயங்களா இருக்கட்டும், நம்ம பூமியில் நடக்கக்கூடிய நிறைய இன்ஃபர்மேஷனான வீடியோக்களை நீங்க தமிழ்ல தெரிஞ்சுக்க முடியும். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. முதல் விஷயம், ஒரு நட்சத்திரத்தோடைய முடிவு காலத்தை தான் supernova அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளா ஒரு நட்சத்திரம் இருக்கு வச்சுக்கோங்க. அந்த நட்சத்திரம் அதோடைய வாழ்நாடோடைய கடைசி நாள்ல இருக்கு, ஐ மீன் supernova வெடிச்சு சிதறதுக்கு தயாரா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அதுக்குள்ள இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டா அந்த supernova வெடிச்சு சிதறும் போது இந்த யூனிவர்ஸ் முழுக்கவே வெடிச்சு சிதறி சிதற விடும். அப்படி அதுக்குள்ள இருக்க எலமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இந்த யூனிவர்ஸ் முழுக்க வெடிச்சு சிதறி இந்த மாதிரி வெளியிட்டதுக்கு அப்புறம் அந்த நட்சத்திரம் மொத்தமா அழிஞ்சு போயிடும். இதை தான் supernova அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்படி எல்லா நட்சத்திரங்களும் இந்த மாதிரி அதுல இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி supernova வெடிச்சு சிதறி இந்த யூனிவர்ஸ் முழுக்க சிதற விடும் அப்படின்னு சொல்ல முடியாது. கம்ப்ளீட்டா ஒரு நட்சத்திரம் அழியும் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க நம்ம சயின்டிஸ்டுகள். காரணம், எப்படி ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறது அதோட வாழ்நாளோட எண்டில் supernova வெடிச்சு சிதறி அதுக்குள்ள இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே இந்த யூனிவர்ஸ் முழுக்க சிதற விட்டு அது வெடிச்சு சிதறதோ, அதே மாதிரி சில நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸை மட்டும் வெளியிட்டுட்டு அதுமே வெடிச்சு சிதறி வெளியிட்டுட்டு அந்த நட்சத்திரம் உயிரோடு இருக்கும். திரும்ப மறுபடியும் அதுக்குள்ள இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் எல்லாத்தையும் மறுபடியும் வெடிச்சு சிதறி அது வெளியிட்டுட்டு திரும்ப மறுபடியும் வந்து உயிரோடு இருக்கும். இதை தான் ரீகரண்ட் nova அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பர் நோவாக்கு ஆப்போசிட்னு கூட வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புரியாம எடுத்துக்கணும் அப்படின்னா. ஸோ அப்படி வெடிச்சு சிதறக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை தான் இப்போ சயின்டிஸ்டுகளை வந்து ஃபோக்கஸ் பண்ணி வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. அதை கண்டினியூஸாக வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அப்பப்போ வெடிச்சு தரக்கூடிய ஒரு நட்சத்திரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் ஆரம்பத்துல இருந்து இந்த நட்சத்திரம் வெடிச்சு சிதறும் அப்படின்னு சொல்லும் போதே என்னடா ஒரு நட்சத்திரம் வெடிச்சு சிதறிச்சுன்னா கம்ப்ளீட்டா அழிஞ்சிருமேடா, அது எப்படி திரும்ப மறுபடியும் உருவாகும், மறுபடியும் அதோட எலமெண்ட்ஸை மட்டும் விட்டுட்டு அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். அதை நான் கிளியரா இப்போ உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வெடிச்சு சிதறாது. ஐ மீன் அந்த நட்சத்திரமே வெடிச்சு சிதறாது. அதுக்குள்ள இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸா இருக்கட்டும், டஸ்ட் பார்ட்டிகுலர்ஸ் இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே இந்த யூனிவர்ஸ் முழுக்க அது வந்து சிதற விடும். அதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் பிரைட்னஸோட இருக்கிறதுனால அந்த நட்சத்திரம் நம்மளுக்கு வெடிச்சு சிதற மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கும். ஆனா அந்த நட்சத்திரம் வெடிச்சு சிதறாது. அதுக்குள்ள இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸையும் அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸையும் இந்த யூனிவர்ஸ் முழுக்க அப்படியே சிதற விட்டுட்டு அது கண்டினியூஸா அதோட லைஃப்பை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு தடவையும் திரும்ப திரும்ப அதை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த நட்சத்திரம் செத்து பொழைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மரணத்தை தொட்டுட்டு திரும்ப மறுபடியும் திரும்ப அதோட லைஃபை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த நிகழ்வை தான் ரிகரன் nova அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் மென்ஷன் பண்றாங்க. சரி, இந்த மாதிரியான நட்சத்திரங்களை இதுவரைக்கும் நம்ம சயின்டிஸ்டுகள் எத்தனை என்ன கண்டுபிடிச்சிப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? இதுவரைக்கும் கிட்டத்தட்ட பத்தே பத்து நட்சத்திரங்களை தான் நம்ம இதுவரைக்கும் நோட் பண்ணியிருக்கோம். ஐ மீன் சயின்டிஸ்டுகள் வந்து இந்த மாதிரி நட்சத்திரங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா இந்த யூனிவர்ஸ்ல இதே மாதிரி கோடிக்கணக்கான லட்சம் கோடி நட்சத்திரங்கள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் நம்ம கண்டுபிடிச்சது வெறும் பத்து தான். அதுல அஞ்சு நட்சத்திரத்தோடைய பீரியட்ஸ் மட்டும்தான் இப்போ நம்மளுக்கு வந்து தெரியும், நோட் பண்ணியிருக்கோம். இதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆல்பா ஃப்ரிகி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம், இந்த நட்சத்திரமும் இதே மாதிரி வெடிச்சு சிதற மாதிரியான ஐ மீன் ரிகரன் nova மாதிரியான ஒரு நிகழ்வை ஏற்படுத்திட்டு திரும்ப மறுபடியும் கண்டினியூஸா வாழ்ந்துட்டு இருக்கு, அந்த நட்சத்திரம் உயிரோடு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த கூட நோட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்னும் ரெண்டு மூணு மாசத்துக்கு அப்புறம் இன்னொரு நட்சத்திரமும் இதே மாதிரி வெடிச்சு சிதறக்கூடிய அந்த ரிகரன் nova மாதிரியான அந்த ஒரு விஷயத்த பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி எந்த நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா T Coronae Borealis அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ண போகுது. ஐ மீன் வெடிச்சு சிதற மாதிரியான ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்தி திரும்ப கண்டினியூவா அது வந்து லைஃபை தொடங்க போகக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை நடத்த போகுது அப்படிங்கிற விஷயத்த சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை கண்டிப்பா வந்து நம்ம வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோக்கஸ் பண்ணி அதை ஆய்வு பண்ணிக்கிட்டே இருக்காங்க கண்டினியூஸா. சரிப்பா, இந்த நட்சத்திரம் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நம்மளோட பூமியில இருந்து சுமார் மூவாயிரம் ஒளியாண்டுகள் தொலைவில் கொரோனா போர்லியஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விண்மீன் தொகுதியில தான் இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த நட்சத்திரம் இதுதான் முதல் தடவையா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னும் சில மாசங்கள்ல வெடிக்க போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலயே இந்த நட்சத்திரம் வெடிச்சு சிதறினதை நோட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இன்னும் சில மாசங்கள்ல இந்த வருஷத்தோட எண்டுக்குள்ளேயே திரும்ப மறுபடியும் வெடிச்சு சிதறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க. இதுக்கப்புறமா இந்த நட்சத்திரம் நம்மளுடைய சூரியன் மாதிரி ஒரு சிங்கிள் ஸ்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. இது ஒரு binary star சிஸ்டம். அதாவது நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம சூரியனை நம்ம பூமி உட்பட மற்ற கிரகங்கள், நிலவுகள் இது எல்லாமே எப்படி சுத்தி வந்துட்டு இருக்கோ அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தையும் இன்னொரு நட்சத்திரம் சுத்தி வரும், அந்த நட்சத்திரத்தையும் இந்த நட்சத்திரம் சுத்தும். இப்படி ஒன்னோட ஒன்று மாத்தி சுத்திக்கிட்டு இருக்கும். இதை தான் binary star சிஸ்டம் அப்படி சொல்லுவாங்க. இதுல ஆச்சரியமான விஷயம் என்னன்னா இந்த binary star சிஸ்டத்துல ஒரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா வெள்ளை குள்ளை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம், அதாவது அது ஒரு white dwarf நட்சத்திரம். இன்னொரு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா red giant நட்சத்திரம் சொல்லப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஸோ ஒன்று வெள்ளையா இருக்கு, ஒன்று சோப்பா இருக்கு. இந்த மாதிரியான ஒரு நட்சத்திரம் தான் ரெண்டும் மாற்றி மாற்றி சுத்திட்டு இருக்கு. இந்த நட்சத்திரங்கள் ஒன்னோட ஒன்று சுத்துறதுக்கு, முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு இருநூத்தி இருபத்தி ஏழு நாட்கள் ஆகும்னு சொல்றாங்க. இந்த நட்சத்திரங்களுடைய டிஸ்டன்ஸ், அதாவது ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது நம்ம பூமிக்கு நம்ம சூரியனுக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை விட பாதி அளவு தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது zero point five astronomical unit distance தான் ரெண்டு நட்சத்திரத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவு அப்படிங்கிறது இருக்கு. இந்த ரெண்டு நட்சத்திரங்கள்ல அந்த வெள்ளைக்குள்ள நட்சத்திரத்தை நம்மளால பார்க்க முடியாது. காரணம், அதோடைய வாழ்நாளுடைய கடைசியில தான் அந்த நட்சத்திரமே இருக்கு. அப்படி இருக்க பட்சத்தில் அதோடைய பிரைட்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்மளால அதை பார்க்க முடியாது. ஆனா அந்த red giant நட்சத்திரத்தை நம்மளால பார்க்க முடியும். அதுக்குன்னு வெறுங்கனால பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. ஒரு நல்ல ஒரு டெலஸ்கோப் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களால அந்த red giant நட்சத்திரத்தை உங்களால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம இதுல அந்த red giant நட்சத்திரத்தை சுத்தி நிறைய ஏர் மாலிகூல்ஸா இருக்கட்டும், டஸ்ட் பார்ட்டிகல், அதுக்கப்புறம் ஹைட்ரஜன், இந்த மாதிரி விஷயங்களை சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கவசம் மாதிரியான ஒரு அமைப்பு அந்த நட்சத்திரத்தை சுத்தி எப்பவுமே இருக்கும். இது எல்லாத்தையுமே அந்த நட்சத்திரம் அதோட ஈர்ப்பு விசை பயன்படுத்தி ஒரு ஈர்ப்பு விசை மூலமா அதை பிடிச்சு வச்சிருந்தாலும் ஒரு கட்டத்துல அதோடைய லெவல் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆக ஆக அதோடைய அந்த ஈர்ப்பு விசையை தாண்டி இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சின்ன வெள்ளைக்குள்ள நட்சத்திரத்தையோடைய ஈர்ப்பு விசை மூலமா அது பக்கம் ஈர்க்கப்படும். அதாவது அது பக்கம் அப்படியே இது ஈர்க்க ஆரம்பிக்கும். அதை சுத்தி இருக்கக்கூடிய அந்த டஸ்ட் பார்ட்டிகல், ஏர் மாலிகூல்ஸ் இந்த எல்லாத்தையுமே அது பக்கம் இழுத்துக்கிடும். அப்படி அது பக்கம் இழுத்துக்கிட்டதுக்கு அப்புறமும் ஓரளவுக்கு மட்டும்தான் அதால அந்த ஒரு ஏர் மாலிகூல்ஸையும் டஸ்ட் பார்ட்டிகல்ஸையும் பிடிச்சு வச்சிருக்க முடியும். பிடிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு கட்டத்துல வெடிச்சு சிதற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு அதை இந்த யூனிவர்ஸ் முழுக்க சிதற விடும். ஸோ அதுதான் பார்க்கறதுக்கு ஒரு நட்சத்திரம் வெடிச்சு சிதற மாதிரியான ஒரு அமைப்பை பார்க்கறதுக்கு நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு ரீசனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. இந்த white dwarf நட்சத்திரம் எதுக்காக இந்த மாதிரி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போ இந்த red giant நட்சத்திரத்திலிருந்து இழுக்கப்படக்கூடிய அந்த ஏர் மாலிகூல்ஸா இருக்கட்டும், டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், ஹைட்ரஜன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இது எல்லாமே அந்த நட்சத்திரத்தோட மேல் பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமா வந்து பில்ட் ஆக ஆரம்பிக்கும். எப்படி அந்த red giant நட்சத்திரத்தை சுத்தி இப்படி இது எல்லாமே பில்ட் ஆச்சோ அதே மாதிரி இங்க இந்த வெள்ளைக்குள்ள நட்சத்திரத்தை சுத்தியும் அது எல்லாமே பில்ட் ஆகும். இப்படி பில்ட் ஆகும் போது அங்க ப்ரெஷர் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் அதுல இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் எல்லாமே ஹீலியமா வந்து ஃபியூஸ் ஆக ட்ரை பண்ணும். ஸோ நம்மளுடைய சூரியன்லேயும் எப்படி வந்து அந்த ஹீலியம் அப்படிங்கிறது ஹீலியம் ஃபியூஷன் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடக்கும், தெர்மல் ஃபியூஷன் சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயம் நடக்குதோ அதே மாதிரி இங்கே வந்து அது நடக்க ஆரம்பிக்கும். இப்படி நடக்கும் போது அது பயங்கரமா வெடிச்சு செதறும். ஸோ அந்த ஒரு விஷயம் தான் இங்க நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இப்படி நடக்கும் போது இந்த நட்சத்திரத்தோடைய அந்த white dwarf நட்சத்திரத்தோடைய நார்மலா இருக்கக்கூடிய பிரைட்னஸை விட இப்படி வெடிச்சு சிதறும் போது அதனால் வெளிப்படக்கூடிய அந்த பிரைட்னஸ் அப்படிங்கிறது அந்த நட்சத்திரம் வெளிப்படுத்தக்கூடிய பிரைட்னஸை விட ஆயிரத்தி இருநூறு மடங்கு அதிகமா இருக்குமா. இதோட பிரைட்னஸை நீங்க இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்க மாதிரி ஈஸியா சிம்பிளா உங்களுக்கு விளக்கமா சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்மளுடைய நார்தன் நட்சத்திரம் இருக்குல்ல, பொலாரிஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய அந்த நட்சத்திரம் தான் நம்ம இரவு வானத்தில் பார்க்கும்போது ரொம்ப பிரைட்டாக தெரியும். ஸோ அதுக்கு ஈக்குவலான பிரைட்னஸ் அப்படிங்கிறது இந்த மாதிரி வெடிச்சு சிதறும் போது இந்த நட்சத்திரத்தோடைய பிரைட்னஸ் அப்படிங்கிறது அந்த பொலாரிஸ் நட்சத்திரத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த பிரைட்னஸ்க்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இது ரொம்ப வருஷங்கள் கழிச்சுலாம் நடக்க போது இல்லை, இன்னும் ரெண்டு மூணு மாசத்திலேயே இந்த ஒரு நிகழ்வு நடக்க போகுது. இந்த மாதிரி நட்சத்திரம் அதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஏர் மாலிகூல்ஸ், டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் சேர்த்து அதில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் எல்லாமே ஃபியூஷன் ஆகி இந்த மாதிரி வெடிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கூட நம்மளால பார்க்க முடியுமா? நல்ல ஒரு டெலஸ்கோப் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தெளிவாகவே நம்மளால பார்க்க முடியுமா? பட் இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அந்த காலகட்டத்தில் இந்த நட்சத்திரத்தை தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வந்து ட்ராக் பண்ணிட்டு இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல இந்த நட்சத்திரத்தோடைய பிரைட்னஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் டிப் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் மறு வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இது மாதிரி இப்போ நடக்க போற மாதிரியே ஒரு வெடிப்பு அப்படிங்கிறது அந்த டைம் நடந்திருக்கு. பட் ஆனால் அந்த டைம் எந்த ஒரு டெக்னாலஜி நம்மகிட்ட இல்லாத காரணத்தினால அந்த பிரைட்னஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதோட வெடிப்பை பத்தி நம்மளால எந்த ஒரு போட்டோவோ எந்த ஒரு புகைப்படமோ எடுக்க முடியல. ஆனா போன வருஷம் பாத்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தோட பிரைட்னஸை வந்து ட்ராக் பண்ணி தொடர்ந்து வந்து ஃபோக்கஸ் பண்ணும்போது அதோட பிரைட்னஸ்ல சின்னதாக ஒரு டிப் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நோட் பண்ணியிருக்காங்க. பிரைட்னஸ் அப்படிங்கிறது டிப் ஆயிருக்கு. ஸோ அதை வச்சு தான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட்டுக்குள்ள இந்த நட்சத்திரம் மறுபடியும் அந்த மாதிரியான ஒரு வெடிப்புக்குள்ளாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கெஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு மூணு மாசத்துல அது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மக்கிட்ட டெக்னாலஜி இருக்கும் போது கண்டிப்பாக அதை புகைப்படமோ இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து சயின்டிஸ்டுகளை வந்து கேப்சர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. நீங்க கூட இந்த வீடியோ பார்க்குற நீங்க கூட கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு டெலஸ்கோப் இருந்துச்சு அப்படின்னா இந்த வெடிப்பு எப்போ நடக்க போதோ அதுக்கு முன்னாடி அட்வான்ஸாக நம்மளோட சேனலோட அஃபீஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ்லயோ அல்லது சேனலோட எக்ஸ் தளத்திலேயோ கண்டிப்பாக நான் முடிஞ்ச அப்டேட் பண்றேன். அப்படி அப்டேட் பண்ணும்போது அந்த டேட்டை குறிச்சு வச்சுக்கிட்டு கரெக்டாக இரவு வானத்தில் நிலவு இல்லாத டயத்தில் இந்த ஒரு வெடிப்பை உங்களுடைய டெலஸ்கோப்ல கேப்சர் பண்ண முடிஞ்சா ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயம் கண்டிப்பா ஒரு ரேரான ஒரு நிகழ்வு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எண்பது வருஷத்துக்கு ஒருக்க தான் இது நடக்கும். ஒருவேளை நீங்க ஒரு இந்த நிகழ்வை வந்து உங்களுடைய டெலஸ்கோப் மூலமா போட்டோ எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுல நீங்க போட்டோ எடுத்த முதல் நபராக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா இந்த ஒரு வாய்ப்பை தவற விட்டுட்டீங்கன்னா அடுத்து உங்களோட பேர பிள்ளைகள் தான் பார்க்க முடியும். ஏன்னா இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு அடுத்து எண்பது வருஷம் கழிச்சு தான் திரும்ப நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வாய்ப்பை தவற விடாதீங்க. கண்டிப்பா space சம்பந்தமா எந்த ஒரு விஷயத்தமா இருந்தாலும் நான் கண்டிப்பா நோட் பண்ணுவேன் ப்ரோ. எனக்கு விண்வெளி சம்பந்தமான விஷயங்களை கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சுக்கிற ரொம்ப ஆர்வம். அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம அதுல ஒரு நபரா இருந்து நான் ஏதாச்சும் ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை கூட நீங்க வந்து பண்ணலாம். அந்த அப்டேட்டை நீங்க உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்பவே நம்ம சேனலோடைய அஃபீஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜோட லிங்கா இருக்கட்டும், எக்ஸ் தளத்தோட லிங்க், இது ரெண்டுமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க நம்ம Sekar விஷனுடைய அஃபீஷியல் பேஜ் ரெண்டுத்தையுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்ட இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இதே மாதிரி space சம்பந்தமான தகவல்களாக இருக்கட்டும், நம்ம பூமியில் நடக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான சில இன்ஃபர்மேஷன் எதாக இருந்தாலும் நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Sekar vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க நண்பா. மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருங்க, செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.